ஹலோ காய்ஸ், வணக்கம் and welcome back to the Filmopathy YouTube channel. நம்ம தளபதி விஜய் அவர்கள் நடிச்சிருக்கக்கூடிய ஜனநாயகன் படத்தோட ஆடியோ லான்ச் பார்த்தீங்கன்னா வர டிசம்பர் 27ஆம் தேதி மலேசியாவில் ரொம்பவே பிரம்மாண்டமாக நடக்க போகுது. இந்த ஃபங்க்ஷனுக்கு விஜய் அவர்கள் இதுக்கு முன்னாடி நடித்த படங்கள்ல இருந்து ஹிட்டான பாடல்களாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த பாடல்களை பாடின பாடகர்களும் மியூசிஷியன்ஸும் இந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டு லைவ் பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறாங்களாம். இது வரைக்குமே இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறதுக்காக கிட்டத்தட்ட 85,000 பேர் பார்த்தீங்கன்னா டிக்கெட் புக் பண்ணி டிக்கெட் கவுண்டரே செதற விட்டுருக்காங்க. இது வரைக்கும் எந்த எந்த படத்துக்கான ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனுக்குமே இந்த அளவுக்கு கூட்டம் வந்ததே கிடையாதான். இன்னும் இந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு 20 நாளுக்கு மேலே இருக்குது. இப்படியே போச்சுன்னா கிட்டத்தட்ட 1 லட்சம் பேருக்கு மேலே டிக்கெட் புக் பண்ணிருக்கிற வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு இந்த ஸ்டேடியத்தில் கெப்பாசிட்டி இருக்குமா அப்படின்னு தெரியல. அப்படி இந்த ஃபங்க்ஷனுக்கு 1 லட்சம் பேருக்கு மேலே வந்துட்டாங்க அப்படின்னா இது கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு அமைகிறது கூட நிறையவே வாய்ப்பு இருக்குது. அடுத்து இந்த ஜனநாயகன் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு நம்ம ஏகே ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வரப்போறார் அப்படின்ற ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா நிறைய சோஷியல் மீடியா தளங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வேகமாக பரப்பப்பட்டு வந்துட்டு இருக்குது. ஆனால் இந்த நியூஸ் உண்மையாக பொய்யா அப்படின்றது நிறைய ஏகே ஃபேன்ஸ்க்கு இது ஒரு மிகப்பெரிய டவுட்டாக இருந்துட்டு வருது. ஆனால் ஒரு சில மூவி ட்ரெக்கர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய் அவர்கள் நம்ம ஏகேவை இந்த ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனுக்கு ஸ்பெஷல் கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணியிருக்காரு. ஆனால் நம்ம ஏகே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்தேன்னா இது அரசியல் ரீதியாக வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க, ஸோ அதனால பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஏகேவும் சொல்லி முடிச்சிருக்காராம். அவருமே இப்போ கார் ரேசிங் சம்மந்தமாக இப்போ மலேசியாவில் தான் இருந்துட்டு இருக்காரு. அவர் நினைச்சா கண்டிப்பாக வர 27ஆம் தேதி இந்த ஃபங்க்ஷனுக்கு போக முடியும். அப்படி இந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம ஏகே ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்துட்டார் அப்படின்னா உங்களோட மைண்ட் செட் அப்போ எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கும் மாதிரி stay tuned and stay safe.